ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. வியாச முனிவர்கிட்ட உபதேசம் கேட்ட நிறைய முனிவர்கள் அதை மறந்துட்டாங்க. அதனால சூத முனிவர்கிட்ட அதை திரும்பியும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாங்க. அதனால எப்ப சந்திப்போம்னு அவரை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அந்த வருஷ கடைசியில சூத முனிவர் சூரியன் மாதிரி வந்தார். முனிவர்கள் அவரை வரவேற்று உபசரிச்சாங்க. சந்தோஷமா அவரை கும்பிட்டாங்க. சூதரும் அவங்க நலன்களை விசாரிச்சார். அவங்களோட கங்கையில குளிச்சார். பிதுர் தேவதைகளுக்கும் ஸ்ருதிகளுக்கும் ஜல தர்ப்பணம் செஞ்சார். கரைக்கு வந்து தூய்மையான துணிமணிகளை போட்டுட்டு ரெண்டு தடவை ஆசாமணியம் செஞ்சு விபூதி பூசி ருத்ராட்ச மாலை போட்டுட்டு நித்திய கர்மங்களை முறைப்படி செஞ்சு முடிச்சார். உமைபாகனான விஸ்வேஸ்வரரை அர்ச்சனை செஞ்சு பக்தியோட கும்பிட்டார். காலபைரவரையும் முறைப்படி அர்ச்சனை செஞ்சு பல தடவை பிரதட்சிணம் வந்து சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டார். பஞ்சாட்சர மந்திரத்தை ஆயிரத்தெட்டு தடவை ஜெபிச்சு பரமேஸ்வரர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். சண்டேஸ்வரருக்கும் அர்ச்சனை செஞ்சார். முனிவர்கள் சூழ முக்தி மண்டபத்துக்கு போனார். முனிவர்கள் அமைச்சிருந்த ஆசனத்துல உட்கார்ந்தார். தன்கிட்ட விசுவாசமும் சிவ பக்தியும் நிறைஞ்ச அந்த முனிவர்களை பார்த்து அவங்க சித்தம் சுத்தமாகும்படி பேச ஆரம்பிச்சார். முனிவர்களே, நான் காசியிலிருந்து தெற்கே இருக்க கன்னியாகுமரிக்கு போனேன். அங்க கடல்ல குளிச்சு பராசக்தி ஸ்வரூபிணியான கன்னியாகுமரிய தரிசிச்சேன். அப்புறம் திரும்பியும் வடக்கே இருக்க பொன்முகலி தீர்த்தத்துக்கு வந்தேன். அங்க குளிச்சு பிதுர்தர்ப்பணம் செஞ்சேன். காலத்தி கஷேத்திரத்துக்கு போனேன். மேற்கு திசை பார்த்தபடி ஸ்படிக நிறத்துல அஞ்சு தலைகளோட கூடியிருக்க இறைவனை தரிசிச்சேன். எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய காலத்தீசரையும் ஞான பூங்கோதையாரையும் அர்ச்சனை செஞ்சு கும்பிட்டு அங்கேயே நாலு மாசம் இருந்தேன். அப்போ ஒரு நாள் ஞான பூங்கோதை சன்னதியில தர்பாசனத்துல உட்கார்ந்து இந்திரியங்களை அடக்கி மௌன விரதத்தோட பிராணாயாம கிரமத்தினால மூச்சு அடக்கி பரம சமாதியில யோகத்துல இருந்தேன். அப்போ கருணாநிதியும் மழை மேகம் மாதிரி உடம்பும் மின்னல் மாதிரி ஜடையும் கமண்டலம் தண்டம் நெற்றியில திருநீரு உடம்புல ருத்ராட்ச மாலை அணிஞ்சபடி செந்தாமரை மாதிரியான கண்களோட என்னோட குருவான வியாச பகவான் என்னோட இதயத்துல ஆவிர்பவிச்சார். உடனே சமாதி கலைஞ்சது. கண்ணு முழிச்சு பார்த்தேன். அங்க யாரும் இல்லை. சத்தம் போட்டு அழுதேன். அப்படி துக்கத்துல இருந்தப்போ முன்னாடி உன்கிட்ட சிவ பூஜா கிரமத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட முனிவர்கள் உன் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. நீ அங்க போன அசரீரி ஒலிச்சது. உடனே எழுந்திருச்சு காலத்திநாதரையும் ஞான பூங்கோதையாரையும் கும்பிட்டு பன்னெண்டு தடவை வலம் வந்த சிவ உத்தரவை தலையில தாங்கி நாற்பது நாட்கள் விடாம நடந்து இங்க வந்து சேர்ந்த. அதனால எங்கிட்ட இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ஏதாவது இருந்தா தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னார். சூத முனிவரே, நீங்க முன்னாடி வாமதேவரால சொல்லப்பட்ட விரஜா ஹோமத்தை சுருக்கமா சொல்ல கேட்டிருக்கோம். அதை நாங்க நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி விரிவா சொல்லணும்னு கேட்டாங்க. சூத முனிவர் அவங்கள பார்த்து பரம ரகசியமாவும் அதி அற்புதமாவும் இருக்க விரஜா ஹோம மகாத்மியத்தை என் குரு மூலமா கேட்டிருக்கேன். அந்த ரகசியத்தை வெளிப்படுத்த கூடாதுன்னு இதுவரை ஒருத்தருக்கும் சொல்லலை. நீங்க சிவ பக்தியிலையும் அதோட கதைகள்லையும் விருப்பம் உள்ளவங்க, அதனால அதை உங்களுக்கு உபதேசிக்கிறேன். சாந்த சித்தத்தோட கேளுங்க. முந்தி ஒரு சமயம் மறுபிறப்பில்லாதவராகவும் சிவ ஞானங்களை உபதேசிக்க கூடியவராகவும் உபனிஷத்தோட அர்த்தங்களை நல்லா தெரிஞ்சவராகவும் இருக்க வாமதேவ முனிவர் உடல் முழுசும் விபூதி பூசி ருத்ராட்ச மாலை போட்டுட்டு ஜடாமுடியோட ஆசைகள் ஏதும் இல்லாம அகங்காரம் இல்லாம அஞ்ஞானம் பயம் ஏதும் இல்லாம திகம்பரரா எல்லா லோகங்கள்லையும் சஞ்சரிச்சிட்டு வந்தார். இந்த பூமியில எல்லா புனித தீர்த்தங்கள்லையும் குளிச்சு சிவ சிந்தனையோட எல்லா இடத்துலையும் சஞ்சரிச்சிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் உலகத்தை உய்விக்க மகாமேரு உச்சியில தென்பாகத்துல இருக்க குமார சிகரத்துக்கு போனார். அங்க சிவபெருமான் குமாரரும் மயில் வாகனரும் ஞான சக்தியுடையவரும் எல்லா தேவர்களாலையும் பூஜிக்கத்தக்கவரும் தெய்வானை வள்ளி சமேதரா இருக்கவருமான சுப்பிரமணியரை கும்பிடணும்னு ஆசைப்பட்டார். அங்க விசாலமாகவும் ரொம்ப குளிர்ச்சியாகவும் அமுத மாதிரி குடிக்கத்தக்கதாகவும் ரொம்ப பரிசுத்தமாகவும் அளவு கடந்த ஆழத்தோடையும் இருக்க சரவண பொய்கையில தன் சீடர்களோட குளிச்சார். பித்ருர்களுக்கு தர்ப்பணம் முதலானதை செஞ்சு திருநூறு பூசிக்கிட்டார். அந்த குமரகிரியில சாக்ஷாத் குமரகுருபரன், நாரதர் முதலான முனிவர்கள் புடைசூழ சனத்குமாரர் முதலான யோகியர்கள் பக்கத்துல இருக்க கோடி இளம் சூரியர்கள் உதிச்ச மாதிரி மயில் வாகனத்துல நாலு கைகளோட கம்பீரமா மகுடம் கேயூரம் முதலான அலங்காரங்களோட ஞானசக்தி கிரியா உத்திகளால உபாசிக்கப்பட்டவரா சேவல் கொடி வரத அபய ஹஸ்தங்களோட இருக்கிறத பார்த்த வாமதேவர் சந்தோஷப்பட்டு புலங்காங்கிதம் அடைஞ்சு சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டார். தன்னை மறந்து ஸ்தோத்திரம் செஞ்சார்.
பிரணவார்த்தாய பிரணவார்த்த வியாபனே பிரணவாதார பீடாய பிரணவாய வேதாந்தார்த்த சுரூபாய வேதாந்தார்த்த விதாயனே வேதவேத்யாய குஹாய குசாசு நிகாதாய குஹ்யாய குஹ்யரூபாய குஹ்யாஹம் விதே.
அனவே அணியசே மகதே மகீயசே பராவாக்கியாய பரமாத்மஸ்வரூபிணே ஸ்கந்தாய ஸ்கந்தரூபாய சிந்தூராருண தேஜசே மந்தார மோத்தியன் மகுடாதிபிருதே சிவசிஷ்யாய சிவபுத்திராய சிவதாயினே சிவப்பிரியாய சிவானந்தநிதயே காங்கேயாய கார்த்திகேயாய நிவதே மாதுருபுத்திராய மகதே சரகான காயினே ஷடாக்ஷர சரீராயி ஷட்விதார்த்த விதாயினே ஷட்தூவர்த்ததீதரூபாய ஷண்முகாய துவாதசயத நேத்திராய துவாதசாயவ பாகவே துவாதசாயுததாராய துவாதசாத்மனே சதுர்புஜாய சாந்தாய சக்தி குக்கிடதாரிணே வரதாபயஹஸ்தாய அசுரவிதாரிணே கஜாவல்லி குசாலிப்தகு மங்கு மாங்கித வக்ஷரே கஜானானந்தாய கரிம்னே நந்திதரத்மனே.
பிரம்மாதி தேவமுனி கந்தர்வ கிண்ணராதியோர் பரவ பெற்ற கீர்த்தி பத்து திசைகள்லையும் பரவ பெற்றவனே, ரத்தினங்கள் இழைச்சு புஷ்பாரம் பூண்ட மணிமகுடத்தோடு தேவர்கள் பணிஞ்சு கும்பிடுறதால அவங்க முடிகள்ல இருக்க ரத்தினங்கள் உதிர்ந்தும் மகரந்தம் ஒழுகியும் செந்தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே, உன்னை பணிகிறேன். வாமதேவர் இப்படி பல முறை ஸ்தோத்திரம் செஞ்சு மூணு தடவை வலம் வந்து சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டார். சுப்பிரமணியோகம்ங்கிற சாமதேவ சுரத்தோட அஞ்சலி செஞ்சு ஆனந்த கண்ணீர் வழிய வினயத்தோட நின்னார். அதை பார்த்த தேவசேனாபதியான சுப்பிரமணியர் பூரண கடாட்சத்தோட அவரை பார்த்து, வாமதேவ முனிவனே, உன்னோட ஸ்தோத்திரத்தாலையும் பக் பக்தி பூஜையினாலையும் அளவில்லாத ஆனந்தத்தை அடைஞ்ச, உனக்கு மங்களம் உண்டாகட்டும். நீ யோகிகள்ல உயர்ந்தவன், நித்திய சுத்தன், பரிபூரணன், ஆசையை ஒழிச்சவன். உன்ன மாதிரி இருக்கவங்களுக்கு எந்த கோரிக்கைகளும் இல்லைனாலும் உலகத்தை காக்கிறதுக்காக சாது சொரூபிகளா சஞ்சரிப்பீங்க. அதனால நான் உனக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன, எந்த விஷயத்தை என்கிட்ட கேட்க விரும்புற கேளுன்னு சொன்னார். பகவானே, ஞான வள்ளலே, உங்க சன்னிதானத்துல ஜீவர்களான என்ன மாதிரி ஆத்மாக்கள் எந்த சந்தேகத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேரு மலையை சார்ந்திருக்கிற காகமும் தங்க நிறம் ஆகிற மாதிரி உங்க சன்னிதானத்துல இருக்க பாக்கியத்தை அடைஞ்சன்னா அறியாமையினால தப்பா கேட்டாலும் மன்னிச்சு பரம ரகசிய பொருளை உபதேசிக்கும்படி வேண்டி கேட்டுக்கிறேன். பிரணவ சுரூபம் பரமேஸ்வர வாசகமாவும் ஜீவான்மாக்களோட பாசங்களை விடுவிக்கிறதால பசுபதியாவும் உலகத்துல வழங்கப்பட்டு வருது. இந்த பிரபஞ்சம் முழுசும் வேத வேதாந்தங்கள் எல்லாம் பிரணவத்திலிருந்தே தோன்றினதா அனாதி காலமா சொல்லப்பட்டு வருது. அந்த பிரணவமே பிரம்மம்னோ அந்த பிரம்மமே சர்வ ஜெகத் ரூபம்னோ வேதாந்தங்களும் சொல்லுது. அதனால தேவசேனாபதியே, தேவர் பதையே, பதீனாம்பதையே, பரிபூரணையே அநேக கோடி வந்தனம். சிவத்தை விட பிரணவம் அந்நியம் இல்லை, சிவத்துக்கு அந்நியம்னு ஒன்றும் இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த சிவமயமான பிரணவ பொருளை உபதேசிச்சு என்ன பாக்கியவான் ஆக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். சர்வ சிருஷ்டிக்கும் காரண கர்த்தா நீங்க. ஜீவன்களோட கர்ம வினைகளை ஒழிச்சு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய உங்களை விட பரம ஆச்சாரியர்கள் யார் இருக்காங்கன்னு வாமதேவர் பணிவா சொன்னார். சுப்பிரமணியர் சந்தோஷப்பட்டு சதாசிவ சுரூபியாவும் பிரணவ சுரூபியாவும் உமாதேவியோட நந்தி தேவரும் மற்ற தேவர்களும் கும்பிடுற பரமேஸ்வரனை சாஷ்டாங்கமா கும்பிட்டார். வேதங்களை விட ரகசியமான அர்த்தத்தை உலகத்துக்கு அருள்றதா வாமதேவ முனிவருக்கு உபதேசிக்க தொடங்கினார். அவரோட உபதேசத்தை அடுத்த பகுதியில பார்ப்போம்.